எந்த உணர்வை அடக்க அழிக்க முயற்சி செய்கிறார்களோ அந்த உணர்வு பல மடங்கு வேகத்தோடு பதுங்கி இருந்து சீறி பாயும் என்பதுதான் உண்மை. காம உணர்வை அடக்க முயல்கின்ற எவரும் இதுவரை வெற்றி பெற்றதில்லை என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மையாகும். நிறைய பேர் சொல்கிறார்கள், மனம் நிம்மதியில்லாமல் தவிர்க்கிறது, தரையில் விழுந்த மீனை போல் துன்பத்தால் துடிக்கிறது, அதை மாற்ற கடவுளை வணங்குகிறேன். அடுத்த நிமிடமே மனம் காம சிந்தனையில் விழுந்து விடுகிறது. குளித்து முடித்தவன் கூபத்தில் விழுவது போல் சிந்தனை எங்கும் சாக்கடை நாற்றம் வீசுகிறது. மலம் ஜலம் கழிப்பது கூட வரையறைக்குள் இருக்க வேண்டும். அதிகப்படியாக போனால் அது நோயாகிவிடும். காமம் என்பதும் அப்படிதான். வரையறைகளை தாண்டும் போது மனிதனை குப்புற தள்ளிவிடுகிறது. மனது மீண்டும் மீண்டும் அந்த நெருப்பில் குளிர்காய விரும்புகிறதே, அது ஏன் என்று நமது அறிவு மனமிடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது, காமம் என்பது தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கிறது, கடவுளை அடையக்கூடிய மார்க்கத்தில் இடையூறாக இருக்கிறது என்று கருதுபவர்கள் அந்த காமத்தை கைவிட முடியாமல் தவிப்பதை நாம் உணர முடியும். அப்படி அந்த காமம் அவர்களை ஆட்கொள்கிறது எனும்போது அந்த காமத்தை எப்படி நாம் தவிர்க்கலாம் என்பதை இந்த தொகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். காமத்தை கைவிடுங்கள், அப்போது மட்டும்தான் கடவுள் தரிசனத்தை பெற முடியும் என்று பெரியவர்கள் பல காலமாக சொல்லி வருகிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் கூட இதையேத்தான் சொல்கிறார்கள். நமது அன்றாட வாழ்வில் அனுபவத்தில் காமம் என்ற பாலுணர்ச்சி புனிதமான சிந்தனைகள் நமக்குள் ஏற்படாமல் தடை செய்வதை காண்கிறோம். நிறைய பேர் சொல்கிறார்கள், மனம் நிம்மதியில்லாமல் தவிர்க்கிறது, தரையில் விழுந்த மீனை போல் துன்பத்தால் துடிக்கிறது, அதை மாற்ற கடவுளை வணங்குகிறேன் என்று. ஒரு நிமிடம் மட்டும் ஏற்படுகின்ற இறை சிந்தனை உங்களுக்கு எவ்வளவு நிம்மதியை தரு. மூச்சுவிட காற்றில்லாமல் தவித்தவனுக்கு தென்றல் காற்று வந்து தடவி கொடுப்பது போல் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு அமைகிறது. ஆனால் அது ஒரே ஒரு நிமிடம் மட்டும்தான் அது நிலைக்கிறது. தவிர அடுத்த நிமிடமே மனம் காம சிந்தனையில் விழுந்து விடுகிறது. குளித்து முடித்தவன் கூபத்தில் விழுவது போல் சிந்தனை எங்கும் சாக்கடை நாற்றம் வீசுகிறது. ஆகவே காமத்தை ஒழிக்காதவரை மனிதனுக்கு கதிமோட்சம் இல்லை என்று பேசுவதை அன்றாடம் நாம் கேட்டு வருகிறோம். எத்தனை பேர் பிடித்து தடுத்தாலும் அதன் மீதே ஏன் போய் விழுகிறான்? சிலர் சொல்கிறார்கள், காம உணர்வு என்பது மலம் கழிப்பது போல, சிறுநீர் கழிப்பது போல ஒரு இயற்கை உந்துதல் தான். பெற்ற பிள்ளையை பறிகொடுத்தால் கதறி அழுவது எப்படி இயற்கையானதோ அப்படிதான் காமமும். அதை ஆபாசம் என்று நினைப்பதும் புனித வாழ்வுக்கு தடை என்று கருதுவதும் முட்டாள்தனம் என்று கூறுகிறார்கள். இது சரியான கருத்து என்பதில் மாற்றமில்லை. கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கும் எந்த உணர்வுகளையும் தவறுதலானது என்றோ தேவையற்றது என்றோ யாரும் சொல்ல முடியாது. அதே நேரம் அந்த உணர்வுகள் அதிகப்படியாக மனிதனை ஆட்டுவிக்கும் போதுதான் சிக்கல்கள் ஏற்படுகிறது. மலம் ஜலம் கழிப்பது கூட வரையறைக்குள் இருக்க வேண்டும். அதிகப்படியாக போனால் அது நோயாகிவிடும். காமம் என்பதும் அப்படிதான். வரையறைகளை தாண்டும் போது மனிதனை குப்புற தள்ளிவிடுகிறது.
தலையை நுழைக்க விட்டால் ஒட்டகம் வீட்டு கூரையே தின்றுவிடும் என்பார்கள். காம உணர்வும் சிறிய நெருப்பு துண்டாக மனதிற்குள் விழுந்து உடல் முழுவதுமே பற்றி எரிய செய்து விடுகிறது. இந்த நெருப்பில் தர்மம், ஒழுக்கம், தொண்டு போன்ற நற்பண்புகள் எல்லாம் சாம்பலாகி விடுகிறது. ஆனாலும் மனது மீண்டும் மீண்டும் அந்த நெருப்பில் குளிர்காய விரும்புகிறதே, அது ஏன் என்று நமது அறிவு மனவிடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பொதுவாக மனிதர்களாகிய நாம் ஒன்று நடந்து முடிந்ததை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்போம், அல்லது நடக்கப் போவதை பற்றி கற்பனை தேரில் பறந்து கொண்டிருப்போம். நிகழ்காலத்தில், அதாவது இந்த வினாடியில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை மனம் ரசனையுடன் நோக்காது. இதனால் தான் நாம் துன்பமடைந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் காமவசப்படும் போது, காம உறவில் ஈடுபடும் போது நமது மனம் கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ பற்றி சிந்திப்பதில்லை, நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்கிறது. இப்படி நிகழ்காலத்தில் மனமானது நிலைக்கும் போதுதான் நமக்குள் மறைந்திருக்கும் ஆனந்த ஊற்றின் கதவுகள் திறந்து கொள்ளுகிறது. நமக்குள் இருக்கும் ஆனந்த ஊற்று திறக்கப்பட்டு அதன் ஒளி வெள்ளம் நம்மை குளிப்பாட்டுவது சில வினாடிகள் தான். ஒரு நீர் குமிழி போல கன நேரத்தில் தோன்றி கன நேரத்தில் மறைந்து விடுகிறது. அதற்கு காரணம் நம் புலன்களும் மனதும் உடனடியாக நிகழ்காலத்தை விட்டு மற்ற காலங்களில் சவாரி செய்ய துவங்கி விடுகிறது. இந்த உண்மை நமக்கு தெரிவதில்லை. அதனால்தான் காமம் என்பது அளப்பரிய சந்தோஷத்தை தரக்கூடியது என்று மீண்டும் மீண்டும் ஒரு விட்டில் பூச்சி போல் அதையே நாடி சென்று விழுந்து கிடக்கிறோம். காமம் மட்டுமல்ல, எந்த செயலை நாம் செய்தாலும் அதில் நமது மனம் ஆழ்ந்து விடுமேயானால் அதுவே நாம் தேடுகின்ற இன்பத்தை தரவல்லது. காம உணர்வை அடக்க முயல்கின்ற எவரும் இதுவரை வெற்றி பெற்றதில்லை என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மையாகும். மனித குணங்களின் இயற்கை சுபாவம் என்னவென்றால், எந்த உணர்வை அடக்க அழிக்க முயற்சி செய்கிறார்களோ அந்த உணர்வு பல மடங்கு வேகத்தோடு பதுங்கி இருந்து சீறி பாயும் என்பதுதான் உண்மை. எனவே காம உணர்வை அடக்க முயன்றால் அது அபாயத்தை தான் ஏற்படுத்தும். காமத்தை அடக்க முடியாது என்றால் அதிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? புலன்களை கட்டுக்குள் கொண்டு வந்தால் தானே இறை காட்சி பெற முடியும். அப்படி கட்டுப்படுத்தாமல் கடவுள் தரிசனத்தை பெறாமல் மானிட பிறப்பை வீணடித்துக் கொள்வதா என்று சிலர் பதறக்கூடும். அவர்கள் ஒரு நிஜத்தை நிச்சயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இதுவரை செய்கின்ற தியானமும் பூஜையும் அது நிகழ்கின்ற காலத்தில் காம சிந்தனைகளால் தாக்கப்படாமல் இருக்கிறதா? உறுதியாக இந்த கேள்விக்கு ஆமாம் என்ற பதிலை மனசாட்சி விரோதம் இல்லாமல் உங்களால் தர முடியுமா? முடியாது என்றே நான் நினைக்கிறேன். காரணம், பலரின் பூஜையும் தியானமும் காம எண்ணங்களால் தடைப்படுகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. எனவே காமத்தை அடக்கும் எண்ணத்தையே முற்றிலும் விட்டுவிடுங்கள். தனிமையில் உட்காருங்கள். உங்கள் மனதில் எழும்புகின்ற கட்டுப்பாடற்ற காம சிந்தனையை அதன் போக்கிலேயே விட்டுவிட்டு உங்களுக்குள் நீங்கள் தனித்திருந்து அந்த சிந்தனை எதுவரை போகிறது என்று கண்காணியுங்கள். எதற்கும் ஒரு எல்லை உண்டு, ஒரு முடிவு உண்டு. நம் மனதிற்குள் எழும்புகின்ற காம விகாரங்கள் ஒரு நிலையில் செயல்படாமல் நின்றுவிடும். அதாவது சிந்தனை ஓட்டம் அடுத்த கட்டத்தை தொட முடியாமல், ஆடாமல், அசையாமல், நகர முடியாமல் நின்றுவிடும். அப்பொழுது உங்கள் மனதை பிடியுங்கள். அடம் பிடிக்காமல், சண்டித்தனம் செய்யாமல் நீங்கள் இழுத்த இழுப்புக்கு மனம் கூடவே வரும். அந்த மனதை தரை விரிப்பாக போட்டு தியானம் செய்ய பழகுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக எல்லாம் சுலபமாகிவிடும்.
தியானம் செய்யும் போதே காம எண்ணம் ஆட்டி படைக்கிறதே, அதை தடுக்காமல் தியானத்தில் எப்படி அமர முடியும் என்று சிலர் கேட்பது என் காதில் விழுகிறது. உங்கள் மனது காமத்தை எண்ணுகிறதா? அதை பற்றி கவலைப்படாதீர்கள். ஐயோ, இப்படி நான் கீழ்பிறவியாக இருக்கின்றேனே என்று வருத்தப்படாதீர்கள். ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் கூட ஆரம்ப காலகட்டம் இப்படித்தான் இருக்கும். காலம் கனியும் போதுதான் எல்லாம் கூடி வரும். எனவே மனதுக்குள் ஓடும் காம வண்டியை ஓடும் வரை விட்டுவிட்டு அதை கவனிக்காமல் சட்டை செய்யாமல் தியானம் செய்யுங்கள். ஓடி ஓடி அந்த வண்டி ஒரு நாள் அச்சாணி சுழன்று விழுந்து விடும். திரும்பவும் அது ஓடவே ஓடாது. அதாவது காம எண்ணத்தை அடக்க முயல வேண்டாம். அதில் மனிதர்களால் வெற்றி பெற இயலாது. காமத்தை கடக்க முயலுங்கள். அதுவே அதை சுலபமாக வாகை சூடும் வழியாகும் என்று சொல்லுகிறேன். ஒரு குழந்தையை தொட்டால் உங்களுக்கு என்ன உணர்வு வருகிறதோ அதே உணர்வு ஒரு குமரியை தொட்டாலும் வர வேண்டுமென்றால் காமத்தை கடக்க முயற்சித்தால் தான் முடியும். காமத்தை கடக்க முயல்வது கடினமான ஒன்றல்ல. செய்ய வேண்டுமென்றே மன உறுதி இருப்பவர்கள் நிச்சயம் செய்து முடித்து விடலாம். காமத்தை கடக்க ஒரே வழி அதை அலட்சியம் செய்ய வேண்டும். அதாவது மனதை நிகழ்காலத்தில் வைக்க பழகுங்கள். குளிக்கும் போது அலுவலக சிந்தனையோ பூஜை அறையில் மளிகை கடை சிந்தனையோ வேண்டாம். அந்தந்த நேரத்தில் அந்தந்த செயலில் மட்டுமே சிந்தனையை வைக்க பழகுங்கள். புளியும் பழமும் அதனுடைய ஓடும் கனிய கனிய வேறு வேறாக பிரிவது போல் மனதிலிருந்து காம சிந்தனை தானாகவே விலகிவிடும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் என்று சொல்லுவார்கள். அதே போலதான் காமமும். தன்னை கண்டு பயப்படுகின்றவனை துரத்தி கொண்டே ஓடும். அதை ஓட ஓட விட்டு ஓரமாக நில்லுங்கள். காம சிந்தனை மாறி கடவுள் சிந்தனையில் ஐக்கியமாவீர்கள். ஓம் நம சிவாய. நன்றி.